ஓம்சரவணபவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானின் திருவருள் நம்மை எப்போதும் சூழ்ந்திருந்து காப்பதைப் போன்றே அவருடைய கந்த சஷ்டி கவசமும் இன்றளவிலும் நம்மை எப்போதும் ஒரு கவசம் போல உடன் இருந்து காத்து ரட்சிக்கின்றது. முருகப்பெருமான் அப்படின்னு நினைச்சாலே நமக்கு முதல்ல நினைவுக்கு வரக்கூடியது கந்த சஷ்டி கவசம்தான். இந்த புனிதமான கவசத்தை நமக்கு அருளிய முருக பக்தருடைய பெயர் பாலதேவராய சுவாமிகள். ஒரு முறை இந்த சுவாமிகள் பழனி பாலதண்டாயுதபாணி கோவிலுக்கு போயிருந்தப்போ சுவாமியை சுற்றி வலம் வந்திருக்காரு. அப்படி அவர் கிரிவலம் செய்யும் போது பல பக்தர்கள் நோயால் துன்புறுவதை கண்டு வருந்தி இருக்காரு. அப்பவே முருகர்கிட்ட, முருகா, இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வழியை நீங்க தான் காமிக்கணும். மனுஷங்க எல்லாரும் நோய் நொடி இல்லாம நிம்மதியா ஆரோக்கியமா வாழணும்னு சொல்லி மனசால சங்கல்பம் பண்ணியிருக்காரு. அன்று இரவே பழனி முருகர் அவருடைய கனவுல வந்து, உலகில் உள்ளோர்கள் அனைவரும் இன்புற்று மகிழும் வகையில் என்னை நீ பாடு என்று தேவராய சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் கட்டளையிட்டிருக்கிறார். அவர் ஓதிய அந்த மந்திரம்தான் கந்த Sashtikavasam. அவருடைய திருவாக்குப்படி முருகப்பெருமான மனதார வணங்கி சுவாமிகள் அரகரா போற்றி, அடியார்க்கு எளியவனே போற்றி, சண்முகா போற்றி என்று நமக்காக பாடி அருளியதுதான் Kandasastikavasam. இந்த Kandasastikavasam பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி எட்டு அடிகளை கொண்ட புனிதமான நூலாகும். Kandasastikavasam பாடப்பட்ட இடம் வந்து பார்த்தீங்கன்னா தேவராய சுவாமிகள் ஆறு பதிகளுக்கும், அதாவது ஆறு பெரும் திருத்தலங்களாகிய முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளுக்கும் அவர் பாடி இருக்கிறாரு. இன்னைக்கு நாம வந்து போற்றி பாடக்கூடிய Kandasastikavasam பழனிமலையில் பாடப்பட்டது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. மற்ற ஆறு கவசங்களும் இருக்கின்றன. ஆனால் எல்லாருக்கும் தெரிந்த விதமாக அமைந்திருக்கக்கூடியது பழனிமலையில் நமக்காக அருளிய இந்த Kandasastikavasam. இந்த கந்தசஷ்டி கவசத்தை நாம தினந்தோறும் முருகப்பெருமான மனதார வணங்கி ஓதும்போது நமக்கு எந்த விதமான துன்பங்களும் சரி, துயரங்களும் சரி, எதிரிகளால் வரக்கூடிய பயம், சத்ருக்களால் வரக்கூடிய ஆபத்துக்கள் எல்லாத்துலேயும் இருந்து நம்மளை ஒரு கவசம் போல பாதுகாக்கும் அப்படிங்கிறது சிறிதளவுலையும் ஐயம் இல்லை.
அது மட்டும் இல்லாமல் இந்த கந்தசஷ்டி கவசத்தை நாம் பாராயணம் பண்ணும்போது நவக்கிரகங்கள் நமக்கு துணையாக நிற்கும். எதிரிகள் நண்பர்களாக மாறுவாங்க. தரித்திரம், செய்வினை, சங்கடங்கள் இவை அனைத்தும் நீங்கும். வீட்டில் நாம் எப்போவுமே எதிர்மறையான எண்ணங்கள் இருப்பதை உணர முடியும். அப்படிப்பட்ட நேரங்களில் நீங்கள் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்தாலும் சரி, இல்லை ஒளிநாடால ஒலிக்க செய்தாலே போதும், வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் விலகி நேர்மறையான சக்திகள் பரவுவதை நம்மால் எளிதில் உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் தழைத்தோங்கும். குழந்தை பாக்கியம் வேண்டி நிற்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு மண்டலத்துக்கு பிரயத்தனமாக கந்தசஷ்டி கவசத்தை முருகன் முன்னால் அமர்ந்து சொல்லி வர நிச்சயமாக அந்த முருகப்பெருமானே உங்களுக்கு குழந்தையா வந்து பிறப்பாரு. அது மட்டும் இல்லாமல் நமக்குள்ள ஒரு தெய்வீக ஆற்றல் பரவுவதை நம்மால் உணர முடியும். இந்த முருகனுடைய அற்புதமான கந்தசஷ்டி கவசத்தை முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமைகள்லையும் வெள்ளிக்கிழமைகள்லையும் சஷ்டி மாதிரியான நாட்கள்லையும் கிருத்திகை நா நன்னாள்லையும் மூன்று முறை ஓதி நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளலாம். இந்த சஷ்டி கவசத்தை நாம் கவனித்து பார்த்தோன்னா தெரியும், அதிலேயே சுவாமிகள் எழுதியிருப்பார், ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்த நீர் அணிவார் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது இந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாள் பிரயத்தனமாக எடுத்துக்கிட்டு, அது சஷ்டியாக இருக்கலாம், கார்த்திகை விரதம் இருக்கக்கூடிய கிருத்திகை நன்னாளாக இருக்கலாம், இல்லை முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமைகளில் ஒரே நாளில் முப்பத்தி ஆறு முறை ஓதி நல்ல பலன்களை பெற்றவர்களும் அதிகம். உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல்கள் கடுமையாக இருக்குன்னா இந்த மாதிரியாக நீங்கள் பாராயணம் செய்யும் போதும் நிச்சயமாக கைமேல் பலனை உங்களால் பெற முடியும். முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை ஓதி நல்ல பலன்களை பெறுவதற்கு நாம் முதல்ல முருகனை நம்பணும், கந்தசஷ்டி கவசத்தை நம்பணும். இப்படி நாம் செய்யும் போது நம்மளுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும். ஏன் பார்த்தீங்கன்னா, நாம் இந்த கந்தசஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை ஓதும்போது சுமார் பதினேழாயிரம் வரிகள் இந்த கந்தசஷ்டி கவசத்தில் நாம் படிக்கும்போது வரும். அது மட்டும் இல்லாமல் எழுபதாயிரம் வார்த்தைகள் இருக்கும். இதை வந்து நாம் படித்து முடிக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஆகும். இந்த மாதிரி நாம் ஓதி மனசுக்கு நிறைவடையும் விதத்தில் நாம் ஒரு நாள் முழுவதும் முருகனுக்கே அப்படின்னு சொல்லி நாம் முருகனுக்காக அந்த நாளை அர்ப்பணித்து நம்மளுடைய கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை முருகன் முன்னால் நிறுத்தி பாராயணம் செய்ய நல்ல பலனை நிச்சயம் பெறலாம். இதற்கு தேவையானது பரிபூர்ணமான தூய்மையான பக்தி மட்டுமே. அருணகிரிநாதருக்கு அருளிய முருகப்பெருமான், பாலதேவராய சுவாமிக்கு அருளிய முருகப்பெருமான் நிச்சயம் நம்மை போன்ற எளிய பக்தர்களுக்கும் அருளுவார். அதற்கு நமக்காக முருகப்பெருமான் இந்த சுவாமிகளை ஒரு கருவியாக எடுத்துக்கிட்டு அருளிய அற்புதமான மந்திரம்தான் Kandasashtikavasam. இதை நேர்மையாக, தூய்மையாக, நல்ல மனதோடு நியாயமான கோரிக்கையை முருகன் பாதத்தின் முன் வைத்து நீங்கள் ஓதி வர நிச்சயம் நல்ல பலனை பெறலாம். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்ஞை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம், வாழ்க சீரடியார் எல்லாம், வாழ்க சீரடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.